கலைக்கடவுள் அருள்முனி மயன். மயன் மாமுனி மயன் குமரி நாட்டில் பிறந்தவர். குமரி நாட்டில் பிறந்தவர். இவரது தாய் கருங்குழலியும் தந்தை திருமுலரும் ஆவார். இவரது தாய் கருங்குழலியும் தந்தை திருமூலரும் ஆவார். மயன் பிறந்த தைத்திங்கள் பௌர்ணமி, லக்னம் மகரம், நட்சத்திரம் பூசம், ராசி கடகம். மயன் மாயன் ஒன்றா? மயன் மாயன் ஒன்றா? ஐந்தொழில் குல முதல்வன், கம்மியர் மரபு தலைவன் மயன் பழைய குமரிகண்டத்திலே இருந்தான் என்பது விளக்கப்பட்டது. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் ஐரோப்பிய நாட்டவர் நாடு நாடு பிடிக்கும் ஆசையிலும் வணிகம் பெருக்கும் நோக்கத்திலும் பிற நாடுகளை தேடியே அலைந்தனர். அப்போது அமெரிக்க கண்டம் யாராலும் கண்டறியப்படாமல் கிடைத்த இந்த அமெரிக்க பெருநில பரப்பானது உண்மை உண்மையில் மாயர்களின் நாடு ஆகும். ஆராய்ச்சிகளும் இங்கே செழிப்புல விளங்கியிருந்த நாகரிகத்தை மயன் நாகரிகம் சொல்லுகிறது. ஞானானந்த மயம் தேவம் பஞ்சகிருத்திய பாராயணம் சர்வவியாமினே மீசானாம் விஸ்வகர்ம மாசரையே. பரிபூர்ண ஞானானந்த மயமாகவும் சர்வ வியாபின இறை வடிவமாகவும் பஞ்ச தொழில்களையும் உலகங்களையும் வடிவமைத்து படைத்தவன் விஸ்வகர்மா விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட குலத்திலே பிறந்த நாம் எப்படி இருக்கணும்? அருமையா இருக்கணும். மயன் படத்தை வீட்டில் வச்சு கும்பிடலாமா? விஸ்வகர்மா படத்தை வச்சு கும்பிடலாமா? அவன் தொழில் கடவுள், தொழில் தொழில் கடவுள் என்கின்ற கார காரணத்தினால் அவனை நம்ம வச்சு கும்பிடணும். மயன் மாமுனி மயன் மண்ணை கணித்து வாஸ்து நூல் படைத்தான் மயன் மாமுனி. மனங்களை கணித்து நெறிநூல் படைத்தான் மாமுனி. விண்ணை கணித்து வான்நூல் படைத்தான் மாமுனி. விருட்சங்களை கணித்து மருத்துவ நூல் படைத்தான் மாமுனி மயன். எண்ணை கணித்து கணித நூல் படைத்தான் மாமுனி மயன். அருவத்தை கணித்து திருவுருவங்களை படைத்தான் மாமுனி மயன்.
பெண்ணை கணித்து அகிலம் அணிகலன் படைத்தான் மாமுனி. புதுமைகளின் வேர்களான வேர்களானேன் நுண்மதி அவன்தான் விஸ்வபிரம்மா மயன் மாமுனி மயன். வாஸ்து புனிதம் விஸ்வகர்மாவின் வாஸ்து புனிதம் சொல்கின்றது. ஆக மெய்யன்பர்களே, எனது சொந்தங்களே, இந்த மாமுனி மயன் எப்படிப்பட்ட வல்லமை படைத்த மாமுனி மயன் நம் முன்னோர் பாட்டன் புட்டன் அப்படின்னு எள்ளு பாட்டன் கொள்ளு பாட்டன் அப்படின்னு இருக்கிறாங்க. இவர்களுக்காக இந்த இவர்களை வணங்கணும், துதிப்பாடணும், துதிக்கணும் அப்படின்னு சொல்றேன். வேற எந்த விதத்திலையும் எந்த அனுகூலமும் இல்லை. நமக்கு பிச்சை போட்டவர்கள்னு சொல்லலாம், நமக்கு கவனித்தவர்கள்னு சொல்லலாம், நம்மளை ஆட்கொண்டவர்கள்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மாமுனி மயன் விஸ்வகர்மா நாம் பட அந்த அவர்களுடைய படத்தை வைத்து பூஜை செய்வதிலும் வணங்குவதிலும் எந்த தவறும் இல்லை.